சாலைகள் போடுகிற போது ஏதோ உடனடியாக சாலை இல்லை, இரண்டு பக்கமும் மழைநீர் வடிகால் வடிவதைப் போல அதனுடைய வாய்க்கால்கள் கட்டி சாலைகள் போடுவோமானால் அதற்கு கட்டுவதற்கு இடம் சிறிய சாலையாக இருந்தால் அது செய்ய முடியாது. கொஞ்சம் 30 அடி அளவில் சாலைகள் இருக்குமானால் புதிய சாலைகள் போடும்போது இரு பக்கமும் மழைநீர் வடிகிற வழி செய்தோமானால் அந்த சாலை என்பது ஒரு 3 ஆண்டு காலம் என்பது 10 ஆண்டு காலத்திற்கு அது சரியாக இருக்கும். எனவே தான் அதோடு சேர்ந்து தான் நீங்கள் டிபிஆர் தர வேண்டும். எங்கெல்லாம் மழைநீர் தேங்காத அளவுக்கு அந்த டிபிஆர். ஏங்க உங்களுக்கு என்ன வேணும்? உங்கள் ரெண்டு பேரும் தனியாக நீங்கள் அவங்க தான் உங்களை தான் கேட்குறேன். என்ன பேசிட்டு இருக்கீங்க? என்ன வேணும்? அவர் பக்கத்தில் கூப்பிடுங்க. யார்? என்ன வேணும் உங்களுக்கு? என்ன பேசிகிட்டு இருக்கீங்க? கவனி, இங்கே கவனிங்க. நீங்கள் அதை விட்டு இங்கே கவனிங்க. என்ன நீங்கள் எந்த ஊர், எந்த இதை பார்க்குறீங்க? அந்த அவர் அவர் எந்த ஊர்? நீங்கள் எதை பார்க்குறீங்க? எந்த ஊர்? எங்கே வேலை பார்க்குறீங்க சார்? மேல் விசாரணை இங்கே பாருங்கங்க. ஏங்க அங்கே பார்த்து பேசிட்டு இருக்கீங்க? நீங்கள் அங்கே பேசிகிட்டு இருக்கிறது இங்கே நாங்கள் பேசிகிட்டு இருக்க மாதிரிக்கிட்டு நீங்கள் அங்கே போய் பேசிகிட்டு இருக்கீங்க. ஏங்க மைக்கு சரியில்லையா? மைக்கு நான் பேசிக்கிட்டு இருக்கேங்க, நீங்கள் இங்கே பாருங்கள். இவ்வளோ பேருக்கு முன்னால் தப்பாக ஏதாவது பேசினா சங்கடப்படுவீங்க. பார்த்துங்க நீங்களாம். நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன், யார் யார் எங்கே பார்க்குறாங்க, என்ன செய்கிறாங்கன்னு. எனவே வந்திருக்கிற அதிகாரிகள் மேல் விசாரணை அதிகாரிகள் போடு இல்லாமல் நீங்கள் எல்லாம் குறிப்பை கவனிப்பாக இங்கு கவனித்து என்ன பேசுகிறோம், எதற்காக இந்த கூட்டம் கூட்டப்பட்டிருக்கிறது, அமைச்சர் பேசுகிறார், செயலாளர் உங்களுடைய துறையினுடைய தலைவர் இங்கே இருக்கிறார், அதை விடுத்து நீங்களாக அங்கே பேசிக் கொண்டிருந்தால் அவ்வளவு சரியாக.